Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சுடைய இருபத்தி ஆறாவது நாள் வீடியோ பார்த்துட்ருக்கோம். எப்பயும் போல் மார்னிங் ஃபஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கிறது வந்து ஜீரகம் ப்ளஸ் பட்டை கொதிக்க வச்ச வாட்டர் வந்து எடுத்துக்கிறேன். இது கூட லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இது கூட இஞ்சி சேர்த்து கொதிக்க வச்சாலும் கொதிக்க வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து தேன் சேர்த்துக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்படியே குடிக்க முடியல அப்படிங்கிறவங்க தேன் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வச்ச ரசம் வந்து இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து சுண்டல் அவிச்சு வச்சுருக்கேன். பாதி சுண்டல் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இது என்ன இதுன்னு சொல்லுங்கள். அவிச்சு சாப்பிட்றது தான். அதுக்கு எனக்கு பேர் மறந்துடுச்சு. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா வந்து கத்திரிக்காவும் சுண்டலும் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கொதித்து வற்றி வரட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து ரைஸ் வந்து வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு இன்றைக்கி வந்து. அதனால் பொரியல் பண்ணுறதுக்கு வந்து கொத்தவரங்காய் தான் இருக்குது. அதை கட் பண்ணுறதுக்கு வந்து டைம் கிடையாது. சரி ஓகே பரவாயில்ல, அப்புறமா வந்து பசங்களுக்கு முட்டை மட்டும் கொடுத்து அமுச்சிக்கலாம், அப்புறம் செஞ்சு வச்சா பசங்க ஈவினிங் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இதுலேயே சுண்டல்லாம் இருக்கிறதால இதுவே வயிறு ஃபில்லிங்காக தான் இருக்கும். காய் எடுத்துகிட்டு போனாலும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் கொஞ்சம் பால் மாறிட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து மார்னிங் சாப்பிட்றதுக்கு வந்து பெரிய பாப்பா எப்போவுமே வந்து தோசை தான் கேட்பா. அது ஏன் தான் தெரியல, தோசை அவ்வளோ பிடிக்குது அவளுக்கு. நான் பார்த்தீங்கன்னா வாசலில் பாருங்கள் இப்படி தான் கோலம் போட்டிருக்கேன். மார்னிங் வந்து விளக்கேற்றுறது பூஜை பண்ணுறதெல்லாம் காமிக்கலன்னு நினைப்பீங்க. பட் வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு டென் டேஸ்க்காக இருக்கும். எனக்கே உடம்பு ரொம்ப முடியாததால் வந்து இப்போ மார்னிங் வந்து நான் விளக்கு மட்டும் தான் ஏற்றுறேன், பூஜைலாம் பண்ணுறது இல்லை. நான் வந்து நான் பூஜை பண்ணும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக காமிப்பேன். என்னால் வந்து உடம்பு இன்னுமுமே எனக்கு செட் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. கோல்ட் அண்ட் ஃபீவர் இருக்கிற மாதிரியே ஒரு மாதிரி இருக்குது. உடம்பு ஹெல்த்து சரியான உடனே கண்டிப்பாக காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வந்து பசங்கள்லாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் வந்து சுண்டல் கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன் சாப்பிட்றதுக்கு. அது கூட வந்து ஃப்ரூட்ஸ், சப்போட்டா பழம், இதுதான் எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து முளைக்கட்டின பயிர் வந்து இருந்துச்சு. அது வந்து சரி ஒன் வீக்காக நான் கவனிக்கவே இல்லை, ஃப்ரிட்ஜில் இருந்தது மறந்துட்டேன். சரி அதை அவிச்சு வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சுண்டல் பண்ணிட்டேன் அதை. அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து நான் சாதம் எதுவும் பண்ணலை. ஓட்ஸ் வந்து நான் இந்த மாதிரி வந்து திக்காக பண்ணிக்கிட்டேன். இது கூட வந்து நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் பண்ணியிருக்கேன். இது கூட கத்திரிக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய டைம் இந்த மாதிரி டயட் இருக்கும்போது மாற்றி மாற்றி சாப்பிட்டுப்பவங்க. இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படின்றது இல்லை, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு டேஸ்ட்டு தோணுதோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுப்பேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்னமோ வெண்பொங்கல் மாதிரி இருக்கா, அதனால் காரக்குழம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் இன்றைக்கி வந்து நான் முட்டை எடுத்துக்கல, அதனால் ஒரு பவுல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பாசிப்பயிறு சுண்டல் முளைக்கட்டின வச்சது ரொம்ப நல்லா இருந்தது, அதுதான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரசம் வந்து லாஸ்ட்டாக குடிக்கிறேன். இப்போ பாப்பாங்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து பால் தான் வச்சு கொடுத்து விட்டேன். பாப்பா பார்த்தீங்கன்னா பெரிய பாப்பா வந்து டிவி பார்த்துட்ருக்கா, சின்ன கொஞ்சம் கீழே போய் விளையாடிட்டுருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த காலையில் காமிச்சேன் இல்லைங்களா, அதை அவிச்சு வச்சுருக்கேன் பசங்க சாப்பிட்டோம் அப்படின்ட்டு.
இது என்னன்னு சொல்லுங்கள் எனக்கு, அது மொச்சக்கொட்டையா வேறு என்னன்னு சொல்ல தெரியல. பட் வந்து டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு. நான் பாதியே அந்தளவுக்கு சாப்பிட்டே முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ பாப்பாங்களும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு டியூஷன் கிளம்பிட்டாங்க. எங்கே ஓடி வரா அப்படின்னா பாப்பா கொண்டு போய் குப்பை கொட்டிட்டு வரா, அதுக்காக தான் அப்படி ஓடி வந்தா. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன பாப்பாவும் வந்து கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து எங்கே போகிறாங்கன்னா டியூஷன், ஹிந்தி டியூஷன் தான் அனுப்பி விடுறேன். அதனால் வந்து போகிறாங்க. போயிட்டு ஒன் ஹவர் கழித்து வந்துடுவாங்க. One hour one half an hour தான் டைமிங், வந்துடுவாங்க. வந்தவுடனே பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன கொடுத்து விட்டேன்னா, நான் சாப்பிட்டது மீதி கொஞ்சம் இருந்துச்சு சுண்டல், அதை வந்து கொடுத்து விட்டேன். இதே வந்து பெரிய பாப்பா சாப்பிட மாட்டேங்கிறா. ஏன்னா அது முளைக்கட்டின வச்ச பயிர் வந்து அவளுக்கு வந்து பிடிக்கல. என்னம்மா இது புழு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டேங்கிறா. அதே நார்மலாக பாசிப்பயிறு அவிச்சு கொடுத்துனா சாப்பிட்ருவா வெல்லம் போட்டு. இந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறா. ஆனால் சின்ன பாப்பா நான் என்ன சாப்பிட்டாலும் அவள் சாப்பிடுவா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் என்ன நைட்டுக்கு டின்னருக்கு என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிங்க, அக்கா எனக்கு வந்து டயட்ஸு ஃபுட்டு ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்கட்டு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் எல்லா வீடியோலேயும் ஒரு ஒரு ரெசிபி வந்து காமிச்சிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னுடைய வீடியோ வந்து தினமும் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரெஸ் ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் அதை பார்த்துட்டே இருந்தாலே தெரியும். நீங்களும் அதை மாதிரி டைமிங்க்கு ஏற்ற மாதிரி எந்த ஃபுட்டு எந்த டைமுக்கு எடுத்துக்கலாம், நம்மக்கிட்ட இப்போ என்ன பொருள் இருக்குது அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நான் உப்புமா மாதிரி தாளிச்சிட்டேன். சூப்பராக இருந்தது உண்மையாக. டேஸ்ட்டு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்பவுமே வந்து தக்காளி வெங்காயம் அப்புறம் மசாலாலாம் போட்டு தான் நான் வந்து கிச்சடி மாதிரி பண்ணுவேன். இன்றைக்கி வந்து நார்மல் வந்து நம்ம உப்புமா பண்ணுற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். உண்மையாக நீங்கள் அந்த வறுத்துட்டு செய்யணும். அந்த சம்பா கோதுமையை வந்து கொஞ்சமாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா அது வாசனையோடு சூப்பராக இருந்துச்சு. பாப்பாங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல்ல பெரிய பாப்பா வந்து இல்லைம்மா என்னவோ ஒரு மாதிரி இருக்குது, நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னால். ஆனால் அதுக்கப்புறம் அவளே வந்து எப்படி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்னு பாருங்கள். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலே அதுக்கப்புறம் வந்து இன்னும் இருக்காமா செகண்ட் டைம் செய்கிறியா அப்படின்னு கேட்டா.
உங்களோட விஷ் நிறைவேறணும். அதுக்காக டிபடி விஷ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சுசுகாவோட விஷ் என்னங்கிறத நீ சொல்றியா?
இரு லேக்கா எப்படி இருக்கு செல்லம்?
வாக்கு.
இங்கே பார்த்து சொல்லு, இங்கே எப்படி இருக்க டேஸ்ட்டு?
Thank you.
ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. வேணாம் வேணான்னு சொன்ன ஆள் அவகிட்ட போய் சின்னவகிட்டையும் அள்ளி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்பா கோதுமையை வந்து வறுத்துட்டு உப்புமா மாதிரி பண்ணிக்கோங்க. இதை வந்து மார்னிங்கும் சாப்பிட்லாம், இல்லைனா நைட்டுக்கும் சாப்பிட்லாம். நம்ம எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா நானுமே வந்து சம்பா கோதுமை தான் எடுத்துக்கிட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா எப்பயும் போல் திரிப்பலா தண்ணி வந்து நான் காய வச்சுருக்கேன். இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு சூடான உடனே நான் வந்து திரிப்பலா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ அதை தண்ணி ஊற்றி நான் வந்து கொஞ்சம் ஆற்றி வார்ம் வாட்டராக தான் எடுத்துப்பேன். ரொம்ப கொதிக்க கொதிக்க எடுத்துக்க மாட்டேன், கொஞ்சம் ஆற்றிட்டு தான் எடுத்துப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வந்து எல்லா வீடியோஸுமே என்னை இப்போ தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து டயட் வந்து இப்படி தான் நான் தினமும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து யாருக்காகவும் இல்லை வீடியோக்காகலாம் நான் காட்டுறது கிடையாது. என்னுடைய ரொட்டீன் என்னவோ அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் நாளைக்கு வந்து காலையில் சீரக வாட்டர் குடிக்கிறதுக்காக நான் இப்போவே வந்து நைட்டே ஊற வச்சு வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திராட்சை, கருப்பு திராட்சை இருக்குது இல்லைங்களா, அதையுமே பார்த்திங்கன்னா தண்ணியில் கொஞ்சமாக ஊற வச்சுருவேன். நான் மார்னிங் ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு ஜீரக வாட்டர் எடுத்துக்கிட்டு அதுக்கு நடுவில் வந்து நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்திங்கன்னா நான் வந்து திராட்சையும் சாப்பிட்ருவேன். அதெல்லாம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணல. ஏன்னா ஒரு நாளைக்கு ஊற வைப்பேன், ஒரு நாளைக்கு சாப்பிடுவேன், ஒரு நாளைக்கு சாப்பிட மாட்டேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ரொட்டீனாக உங்கள் பழக்கத்தில் ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் வந்து சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கசக்கும், அப்படி தான் என் ஃபேஸ் போகும். நீங்களும் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் குடிங்க, டயட் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நமக்கான ரிசல்ட் க கிடைக்கும். ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஓகே, நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தான் வந்து இதெல்லாம் குடிக்கிறேன். Thanks for வாட்சிங். பை.